இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பெண் வசியம் பண்ணுறதுக்கு ஆண் வசியம் பண்ணுறதுக்கு ஒரு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் நிலை நாட்டணும் அப்படின்னா குடும்பம் எப்பயுமே நம்ம ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றத அதுக்கு ஒன்று வசியம் இருக்குதுங்க. இந்த மூன்று விஷயம் அப்படின்றத பற்றி நம்ம நம்ம பார்க்க போகிறோம். அந்த மூன்று விஷயம் முக்கியமான ஒரு விஷயந்தாங்க. அது எப்படி அந்த மூன்று விஷயம் செய்ய போகிறோம் அப்படின்றத அதுக்குண்டான வழிமுறைகள் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத இந்த அம்மா சொல்ல போகிறாங்க. அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சாமி.
இப்போ வந்து நம்ம கேட்டிருக்கிறத பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து எதிர்பார்ப்பு என்னென்னா வீட்டில் வந்து குடும்பம் நிலைக்கணும் அப்படின்றவாங்க.
ம். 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 ஆமாம்.
ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா ஆண்கள் வசியம் பண்ணுறது, பெண்கள் வசியம் பண்ணுறது அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஏன்னா குடும்பம் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக கைப்பிடியிலே இருக்கணும், நம்ம கூடயே வாழணும், கடைசி வரையும் வாழ்கிறோம் அப்படின்னு நினைப்பாங்க.
கண்டிப்பாக. கண்டிப்பாக, கண்டிப்பாக.
அதே பார்த்தீங்கன்னா கணவர் விட்டு போனாலும் கணவர் நம்ம கூடயே இருக்கணும்.
ம்.
ஏன்னா நிறைய இப்போ கணவருங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நிறைய பேர்னா இரண்டு மூணு நாலு அப்படி போயிட்டு இருக்குது அதிகமாக போய்.
அதெல்லாம் அஞ்சுக்கு மேலே போகுது.
அதே மாதிரி பெண்களும் அதே மாதிரி தான் போயிட்டு இருக்குது, இரண்டு மூணு நாலு அப்படி போயிருக்குது.
ஆமாம். யாருமே இப்போ சரியில்லை.
ஏன்னா ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு தப்புகள் செய்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு நடைமுறையில் என்னன்னா இன்றைய காலத்தில் பெண்களும் தப்பான வழிக்கு தான் போகிறாங்க சில பேர், ஆண்களும் சில பேர் தப்பானவங்க.
ஆமாம். ம்.
அவங்கள ஒரு நிரந்தரமான முடிவுகள் அப்படின்றத மக்கள் எதிர்பார்ப்பாங்க.
ம். ம்.
அந்த நிரந்தரமான முடிவுகள் அப்படி அதுக்கு உண்டான வழி என்னம்மா அப்படி சொல்ல போறீங்க?
கண்டிப்பாக நான் சொல்கிறேன், விவரம் கொடுக்குறேன். இந்த மை வந்து பெண் வசி, ஆண் வசி. இந்த மை வந்து ஒரு கணவனுக்கு வந்து கணவன் வந்து நம்மளோட மனைவியோட இருக்கணும் அப்படின்றால் இந்த மை கொஞ்சமாக எடுத்து தலையில் தடவி விட்டால் போதும். இதுக்கு வந்து வசி உருண்டைகள் இருக்குது.
ம்
அந்த உருண்டைகளும் கறி குழம்பில் போட்டு கொடுத்துட்டா போதும், ஆண் வசி. அதே மாதிரி பெண் வசி. இது வந்து குடும்பஸ்தானம் வசி. அடுத்தடுத்துல செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பஸ்தானம் வசி. ஆ ஆமாம், குடும்பம் நல்லா நல்லா இருக்கணும்.
குடும்பஸ்தானம். ஓ
மக்கள் மக்கள் மத்தியில் நல்லா வாழணும்.
ஓகே, குடும்பம் நிலைநாட்டணும் அப்படின்றத.
அதுன்றது நல்லது. ஆமாம், அதுன்றத இந்த மைய.
சரிங்க.
அடுத்தது வந்து இந்த மையை நான் காமிக்கிறேன். இந்த மை என்ன மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட குடும்பத்தில் வந்து செய்வினைகளை வச்சுட்டாங்க.
ஆ
அந்த குடும்பத்தில் செய்வினை வச்சதுனால பணம் காசு எல்லாமே லாஸ்ட் ஆகுது. அப்போ நாம் வந்து நல்லா வரணும். நல்லா வரணும் அப்படின்னா இந்த மை ஒரு டப்பாவில் கொடுத்து இதில் ஒரு ஒன்பது மூலிகை இருக்குது.
நல்லா வரணும்.
அந்த மூலிகையெல்லாம் கெட்டு போட்டு அதை வந்து மந்திரித்து கதவில் கட்ட சொல்லிவிடுவேன்.
ம் சரிங்க.
கதவில் கட்டி ஒரு கட்டு ஒன்று இருக்குது.
ஆ
அந்த கட்டு வாசலில் போச்சிடணும். போச்சிட்டோம்னா எத்தனை வருஷம் செய்வினையாக இருந்தாலும் சரி, சரியாக போயிடும்.
சரியா போயிடும்.
யாருமே சாக மாட்டாங்க.
ஓ, இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்றீங்க.
ஆமாம், சம்மந்தம் இருக்குது. அப்போ யாருமே சாக மாட்டாங்க, எல்லாருமே நல்லா இருப்பாங்க. குழந்த குட்டி, பெரியவர், பெரியவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
ம்
அதுக்கு தான் இந்த மைய.
ஓ ஓ சிறியவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா இருப்பாங்க.
ஆமாம், எல்லாம் நல்லா இருப்பாங்க. இந்த மை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆடு மாடு கோழி கொக்கு விவசாயம் விவசாயம் பண்ணக்கூடியவங்க விவசாயத்தில் வந்து செய்வனை வைக்கிறாங்க.
ஆ ஆ. ம்.
போடுற விவசாயம் வந்து நல்ல முறையில் இருக்க முடியல. அப்போ இந்த மை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல கொண்டுட்டு போய் வ மரப்பு வ வரிசையில் கொண்டுட்டு போய் ஒரு ரவுண்டு பொட்டு மாதிரி வச்சு ஒம்பது எலுமிச்சம்பழத்தை உடச்சி நான் கொடுக்குற விபூதியை கொண்டு போய் அந்த காடு ஃபுல்லுமே இறச்சி விட்டால் மட்டும் போதும், சைனியத்தி சூப்பராக வரும்.
ம். ம்.
இது சைனியத்திக்காக
சரிங்கம்மா.
விவசாயங்க செய்யக்கூடியது. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்மளுக்கு ஒரு பொடி. இந்த பொடி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொடி தான் வந்து நம்ம தாயத்துக்கு அணையக்கூடிய பொடி.
ஓ! அந்த பொடி தான்.
ஆமாம், இது வந்து இது தாயத்துக்கு ஏன் அணையணும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து முந்நூறு, ஆமாம் முந்நூறு மூலிகை மூலிகை போட்டு, ஆமாம் முந்நூறு மூலிகை போட்டு இந்த பொடி வந்து தயார் பண்ணி வருது.
ஓ! இந்த பொடி தான் தாயத்திலே யூஸ் பண்றது. ஓ! முந்நூறு.
இந்த பொடியை வந்து தான் தாயத்துக்கு அடைக்கணும். அப்புறம் அது இல்லாமல் சின்னதாக ஒரு குண்டு மாதிரி ஒன்று இருக்குது, அதுவும் தாயத்துக்கு அடைச்சி கொடுத்துடணும். அதை அடைச்சி கொடுத்துட்டு போட்டுக்கிட்டாவே போதும்.
ம்.
முத்ராசு போட தேவையில்ல. முத்ராசு போடுறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஆபத்தில் போய் முடியும்.
கண்டிப்பா.
முத்ராசு ஆபத்தில் போய் முடியும். முத்ராசு வந்து இப்போ நானே வந்து பேட்டி கொடுக்கும்போது முட்ரா முத்ராசு போடாமல் தான் பேட்டி கொடுக்குறேன். எப்போ வேணால் என்னை கவனிச்சு பாருங்கள், முத்ராசு நான் போட மாட்டேன்.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த குறி சொல்லும் போது மட்டும்தான் அந்த முத்ராசை நான் கையில் எடுப்பேன்.
கண்டிப்பா.
மற்றபடி முத்ராசு ஆணோ பொண்ணோ அணையக்கூடாது.
கண்டிப்பா.
என்னோட கருத்து, நான் பிறந்த கருத்து. இப்போ வந்து இது இந்த பொடி வெள்ளி தாயத்தில் அடைச்சி போட்டுக்கிட்டாவே அருமையாக இருக்கும். நம்ம சாவர மட்டும் அந்த தாயத்தை கைட்டு தேவையில்ல, கேரண்டி.
சரிங்கம்மா.
இது வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் மகன் வந்து பைக் ஓட்டுறாங்க, வண்டி ஓட்டுறாங்க, லேடிஸ் ஓட்டுறாங்க.
ஆ.
அப்போ இதை வந்து அந்த ஒரு ட்ராவல் இதை போட்டுடணும்.
ஆ.
கொஞ்சமாக ஒரு சின்ன டப்பில் தான் தருவேன். இதெல்லாம் வந்து ரேட் அதிகம். இதெல்லாம் வந்து அஞ்சாயிரம் ரூபாய், அஞ்சு லட்ச ரூபாய் இந்த டப்பியில் கொடுப்பேன். இந்த டப்பியில் கொடுத்து அந்த பைக்கில் போட்டால் போதும், ஆசண்டே ஆகாது, கேரண்டி.
சரி. கண்டிப்பா. ஓ! இதுல ஒவ்வொரு விஷயம் இருக்குது.
ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு பொருளுகளுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. அதனால வந்து நான் சொல்கிறேன், என் மக்கள் நல்லா இருக்கணும். இந்த இடத்துக்கு வர மக்களுக்கெல்லாம் இதுக்கு மேலே எல்லாமே ரேட்டு கம்மி தான். ஏன்னா என்னோடய சொந்த நிலத்தில் விளைக்கிறாங்க, அதனால் எனக்கு இப்போ ரேட்டு கொஞ்சம் கம்மியாக போடுறாங்க.
சரிங்கம்மா.
அதனால் என் மக்களுக்கு நான் எல்லாமே ரேட்டு கம்மியாக கொடுக்குறேன்.
சரிங்கம்மா. ஓகேம்மா. இப்போ இந்த முதல்ல சொன்னிக்கிறீங்கல்ல, இப்போ அந்த மைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, இந்த மாதிரி குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. இந்த குடும்பத்தில் எண்ணங்கள் பிரச்சனைகள் வரும், எப்படி இந்த மாதிரி நடக்குது, எதனால இந்த மாதிரி நடக்குது அப்படின்றத அது ஒரு டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
இப்போ வந்து குடும்பம் வந்து நல்லா இருக்கிற ஒரு குடும்பத்தை வந்து ரெண்டு பேர் சொல்லுவாங்க, கொண்டை கூடனா சரிப்பட்டு வராது, மொட்டை கூடனா சரிப்பட்டு வரும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக எல்லாருமே அப்படி தான் போயிட்டு இருக்குது.
இந்த கொண்டை என்ன பண்ணுதுன்னா நாளாக முடிஞ்சிக்குது.
ம்.
சும்மா வீட்டில் இருக்கிற சங்க ஊதி கெடுத்தான் ஆண்டின்னு வீட்டில் இருக்கிற மொட்டையை கொண்டு வந்து வெளியே விட்டுறாங்க.
ம். கண்டிப்பாம்மா.
அப்போ அவங்களுக்குள்ள அடித்து மாஞ்சிக்கிறாங்க.
ஆ.
அப்போ மாயும் போது என்ன சொல்கிறாங்க, ஆடா கிறகம் சரியில்லை.
ம்.
இதுதான் பேச முடியும், வேறு என்ன பேச முடியும்? அது கிறகம் சரியில்லாமல் இல்லை, நம்ம வீட்டில் நம்ம பொட்டச்சி அடங்கணும்.
ஆ. கண்டிப்பாம்மா.
என்னைக்கும் அடங்கி வாழுங்க. உங்கள் லட்சியத்தை கையில் பிடிங்க. ஒருத்தர் அடிக்க வந்து அடிச்சுட்டு போடா அப்படின்னு சொல்லிடு, அவனுக்கு ஆண்டவன் கொடுப்பான் தண்டனை.
ம்.
நாம் தண்டனை கொடுக்க தேவையில்லை.
கண்டி
இப்போ கண்ணிலே பார்க்குறோம்,
இப்போதான் ஆல்ரெடி மாறி போச்சு எல்லாமே.
எல்லாத்தையும் கண்ணில் பார்க்குறோம். அதனால நான் என் மக்களுக்கு நல்லது செய்வதாக இறங்கிட்டோம்.
ம்.
என் மக்களுக்கு படிப்பிலிருந்து, திருமணத்திலிருந்து, குடும்பத்திலிருந்து அனைத்துமே என் மக்களுக்கு நல்லது செய்து கொடுக்குறேன்.
ம்.
எவ்வளோ வயசில் திருமணம் ஆகாத இருக்கிறவங்க கூட வாங்க, நான் பரிகாரம் பண்ணி பண்ணி கொடுக்குறேன். கம்மி ரேட்டு, நல்ல முறையில் திருமணத்தை பண்ணுங்க,
கண்டிப்பாம்மா.
அது போதும்.
ஓகே மக்களே, கேட்டிங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அம்மாவை நீங்கள் தொடர்பு பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பர் நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த அம்மாவோட லொக்கேஷனும் நான் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த அம்மா கிட்ட என்னைக்கு வரணும், எப்போ வரணும், என்ன டைம் வரணும் அப்படின்னு டீட்டெயிலாக நீங்கள் கேட்டுங்க. ஓகே நண்பர், அடுத்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் அப்படி கேட்க கேட்க வந்த ஒரு மக்கள் வந்து அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம முன்னாடியே சொல்லுவாங்க. இப்போ அந்த அந்த வீடியோ இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
இன்றைக்கி வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குழந்தை பாக்கியம் கேட்க வந்துருந்தாங்க.
ம்
இப்போ அவங்களுக்கு என்ன வரம் கொடுத்துருக்கிறீங்க, அப்புறம் அவங்க எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி நட நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்களா அப்படின்றத டீட்டெயில் சொல்லுங்க கொஞ்சம்.
ம் இப்போ அவங்க வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வந்திருக்கிறவங்க வந்து அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிருக்கு குழந்தை தங்கலைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
ஆனால் நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கு, ஸ்கேன் எடுத்திருக்கு, எல்லா வேலையுமே முடிச்சிருக்கிறாங்க. அப்பயும் வந்து குழந்தை பாக்கியம் தங்காமல் இருக்கிறது மனநிலை உடைச்சல்ல இருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஆலயத்துக்கு வந்த பிறகுல மனநிலை உடைச்சல் வேணான்னு சொல்கிறோம். ஏன்னா கண்டிப்பாக நான் வந்து மூலிகை கொடுக்குறேன்.
சரி.
அந்த மூலிகைகள் வந்து அவங்களுக்கு வந்து கெருப்ப பையில வந்து கட்டி நீர் கட்டியோ இல்லை சின்ன சின்ன கட்டியோ அந்த பெண்மணிக்கு இருக்குதான்னு நான் பார்ப்பேன். நான் பார்த்த அந்த கட்டி இருந்துச்சுன்னா முதல்ல கட்டி கரையிறதுக்கு மருந்து கொடுத்துருவேன். கட்டி கர கரைஞ்ச பிறகில் உடனே வந்து குழந்தை பாக்கியத்துக்கு மூலிகை கொடுத்துருவேன். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஆரோக்கியமான குழந்தைகள் பிறக்கும். இருபது வருஷம் பத்தொம்போது வருஷம்னா வர தேவையில்லை. அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் எட்டு வருஷம் இதை மட்டும்தான் நான் பார்க்குறேன். மற்ற உயரத்தில் போகிறத நான் பார்க்கல. ஏன்னு கேட்டால் அந்த டைமில் வந்து மென்சஸ் நிற்கக்கூடிய டைமு பெண்களுக்கு. அப்போ வந்து அந்த டைமில் வந்து நாம் வந்து குழந்தைக்காக மருந்து கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பேர் கெட்ட பேர் ஆகிடும். அப்போ நம்ம அதுக்கு நம்ம போகக்கூடாது.
ஓ சரி. ஆ
அஞ்சு வருஷத்துலேருந்து ஒன்பது வருஷம்
அஞ்சு வருஷத்துலேருந்து ஒம்பது வருஷம் வரைக்கும் தான்.
ஒன்பது வருஷம் அந்த ஒன்பது வருஷம் வரைக்கும் காத்திருந்து குழந்தைங்க இல்லைன்னா தாராளமாக சாமி அம்மா கிட்ட வரலாம்.
சாமி அம்மா கிட்ட வந்து குழந்தை பாக்கியத்துக்கு உள்ளதை நிவர்த்திகள் செய்து குழந்தை பாக்கியம் கையில் கொடுத்துருவேன்.
ஓ அஞ்சு வருஷம்
தாலாட்டு உண்டு, பயப்பட தேவையில்லை.
அஞ்சு வருஷம் ஒம்பது வருஷம் நீங்கள் குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க இந்த கோயிலுக்கு போவாங்க, இந்த கேரளா அம்மா கிட்ட வாங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு கரெக்டான சொல்யூஷன் கொடுப்பாங்க. சரி சொல்லுங்கம்மா.
அப்போ வந்து நான் பயப்பட தேவையில்லை. சரி, அங்கே போனேன் இங்கே போனேன், பணம் செலவு பண்ணேன், எல்லாமே பண்ணேன், ஒன்று நல்லா வரலமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு அழுகுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டு. அது கேரண்டி கொடுத்து நானே போடுவேன். அதனால் யாருமே பயப்பட தேவையில்லை. செய்வனை அப்படின்றது குழந்தை இவளுக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி செய்வனை வைக்கக்கூடியவங்களும் உண்டு. அந்த டைமில் வந்து மென்சு தங்கும், ஏதோ ஒரு மாதம் ரெண்டு மாதம் தங்கும். அப்போ வந்து மறுபடியும் மென்சஸ் ஆகிடுவாங்க. அது எதனால நீ கேட்டீங்கன்னா, செய்வன ப்ராப்ளம், காற்று சாடை இது போலலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குழந்தை நிற்காது.
ம்
அதே மாதிரி கருப்பத்தில் சிறு கட்டிகள் இருந்தாவோ நீர் கட்டிகள் இருந்தாவோ குழந்தை நிற்காது. அதே மாதிரி உடம்புல வந்து ஏவ விடுவாங்க. சில பேர் உடம்புல ஏவ விடுவாங்க, அவங்க குழந்தைய அவளுக்கு இருக்கக்கூடாது சாபக்கட்டில் விடுவாங்க. அப்போ அந்த ஏவை வந்து உடம்புல இருந்துச்சுன்னா வந்து அந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய ஆணோட அணுக்களை வந்து திங்க பார்க்கும். அப்போ திங்க பார்க்கும்போது அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இல்லை.
ம் சரிங்க,
அப்போ அதை வந்து நாம் சரி செய்யணும். சரி செய்துட்டோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு.
ஓகேம்மா. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் சொல்லிட்டீங்க. இப்போ அவங்க அவங்களோட என் இப்போ என்னென்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு சரியாமல் இது பண்ணுறாங்களாம்மா, அந்த டைமில் என்ன இது பண்ணுவாங்க?
உடம்பு சரியில்லாத இருக்குது அப்படின்னா அந்த உடம்பை வந்து நம்ம சரி செய்துக்கலாம். உடம்பை சரி செய்து அதுக்குள்ள நிவர்த்திகளை செய்து பரிகாரங்கள் பண்ணி கொடுக்கலாம்.
கொடுத்துங்களா?
அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு. நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை யாரையாவது வர சொல்லுங்கன்னு சொல்லுவேன். யாரும் வர முடியாதம்மா, என்ன தொழில் விஷயம்னு சொல்லுவாங்க. நான் இங்கேருந்து குறியில் அனுப்பி விடுவேன். அவங்க நல்லா இருப்பாங்க. எனக்கு வாழ்த்துக்கள் உண்டு.
சரி சரிங்கம்மா. இப்போ வந்து இப்போ என்ன நீங்கள் மூலிகை மருந்து கொடுக்குறேன்றீங்க.
ம்
இப்போ இந்த மூலிகை மருந்து கொடுக்கறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதா அப்படின்னு?
எதுவுமே வராது. நான் கேரண்டியோட கொடுக்குறேன்.
நீங்கள் கேரண்டியோடு தர்றீங்க.
ஆமாம், கேரண்டியோட கொடுக்குறேன். நானே சாப்பிட்டே கொடுக்குறேன்.
கண்டிப்பாக மக்களே, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியோட தரேன்றாங்க, அவங்களே இது சாப்பிட்டு கொடுக்குறேன்றாங்க. இப்போ வந்து அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இருந்தாலும் அவங்க பார்த்துக்குவாங்க. ஏன்னா எந்த ஒரு ப்ராப்ளம் வராது அப்படின்றத அந்த அம்மா சொல்லிட்டாங்க, நம்மக்கிட்ட தெளிவாகவே பேசிட்டாங்க. இப்போ இந்த கேரளாமா அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுக்குது. நம்ம அந்த அம்மாட்ட இன்னொரு வார்த்தை கேட்டுக்கலாங்களா? அம்மா நீங்கள் சொல்லியிருங்கம்மா கொஞ்சம்.
திருக்கோயிலூர் மணம்பூண்டி ஆதிபராசக்தி நகர் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு எதிர் ஊராட்சி தண்ணி டேங்கு.
ஓகே நண்பர்கள், அவங்களோட நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஹெட்லைன்லையும் நான் கொடுத்துருக்கிறேன், அவங்க லொக்கேஷனும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் முழு வீடியோ பார்த்துட்டு அவங்க வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்கள், நம்ம அடுத்த வீடியோ பார்க்க போகலாம்.